வருவன யாவையும் வழிநடை போட்ட பின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான CTN ரசிக பெருமக்களுக்கும் CTN சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. பொதுவாக அப்படிங்கிறத ஒரு சிலதை பார்த்துட்றோம். கடவுளுக்கு வேண்டுதல் வைத்துக்கிறோம் அப்படிங்கிறத ஒரு சிலதை பார்க்குறோம். முதல் நீங்கள் எந்த கடவுளை கும்பிட்டாலும் முழுமையாக நம்பணும், அப்போ தான் முதல்ல பலன். அதே சமயத்தில் உங்கள் பக்கம் நியாயம் இருக்கணும், அப்போ தான் ரெண்டாவது பலன். முழுமையாக நம்பணும் அப்படிங்கும்போது என்னென்னா பார்த்தீங்கன்னாக்கா, பகடை ஆடுறாங்க மகாபாரதத்தில். அப்போ வந்து துயிலுரியப்படுது, தாயாரை, திரௌபதி தாயாரை மானபங்கப்படுத்துகிறாங்க. அப்போ தன்னால் முடியும் அப்படிங்கிற முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்போ கடவுள் வந்து அருள் புரியல, பரமாத்மா. அந்த அம்மா சீலையை விட்டு கை எடுத்துக்கிட்டு இனிமேல் நம்மளால் முடியாது, இந்த தீயவர்களிட்டிருந்து பரந்தாமா காப்பாத்துன்னு சொன்னப்ப அடுத்த செகண்ட் காப்பாற்றப்படுறார். அப்போ முழுமையாக சரண்டர் ஆனாங்க, அவங்களுக்கு அங்கே காப்பாற்றப்பட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் வேண்டுதல் வச்சுக்கிறீங்கன்னா முதல் நம்பணும். கண்ணதாசன் கூட நிறைய இடத்துல சொல்கிறார். பார்த்தீங்கன்னா ஒரு சிறுவனுக்கு கண்ணபிரான் வந்து உதவி செய்கிறார். அந்த சிறுவன் கண்ணபிரான் சம்பந்தத்தில் ஒரு சிக்கலை மாட்டிக்கும்போது நான் உன்னை காப்பாற்றுறேன் அப்படின்ட்டு அந்த செயல் நடந்துக்கிட்டே இருக்கும்போது காப்பாற்றுவானா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் அவனுக்கு வருது. அந்த சமயத்தில் கண்ணன் நவுந்துக்கிறார். சந்தேகம் வந்துருச்சு இல்லையா? கடவுள்கிட்ட போய் சந்தேகப்படலாமா? கூடாது இல்லையா? அப்போ என்னென்னா நீங்கள் வேண்டுதலை நம்பி கேட்கணும், அப்போ வந்து பலன் கிடைக்கும். சரி, அடுத்து நம்பி கேட்குறீங்க, ஒரு பக்கம் நியாயம் வேணும் இல்லையா?
பல கோயில்களில் பார்க்கும்போது நான் முதல்ல அடிக்கடி நிறைய கோயிலுக்கு போவேன். கோயிலுக்கு போகும்போது அங்கே கொஞ்சம் நேரம்லாம் எடுத்துக்குவேன். ஒரு சில கோவில்கள் அப்படிங்கிறது அங்கே சொல்கிற விஷயம் பார்த்திங்கன்னா, விருதாச்சலத்துக்கு முன்னாடி கொளஞ்சியப்பர் அப்படின்னு ஒரு சன்னதி. அந்த சன்னதியில் நிலவுல சம்பந்தப்பட்ட A to Z அது என்ன பார்த்திங்கன்னா, வாங்க முடியல, விற்க முடியல, வாங்கிட்டோம் இதில் தடம் பிரச்சனை, அல்லது பணம் கொடுத்துட்டேன் கிரையம் பண்ணலை, அட்வான்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் மாற்றி பேசுகிறாங்க, இப்படி எந்த விஷயமாக இருந்தாலும் அங்கே வந்து ஒரு பிரார்த்தனை சீட்டு கட்ட சொல்கிறாங்க. கட்டினா வந்து கண்டிப்பாக அந்த கடவுள் அருள் புரிகிறார். இதை நாமளே அனுப்பி பலர் பலர் பார்த்திங்கன்னா ஓகே தான். ஏன் இதில் நான் அனுப்பி ஃபெயிலியர் கிடையாது. ஆனால் அந்த கோயிலில் அவர் வந்து பூசாரி சொல்கிறார், உங்கள் பக்கம் நியாயம் இல்லைன்னாக்கா பிரார்த்தனை சீட்டு கட்டினாலும் பலன் அளிக்காது அப்படின்றார். அப்போ அது சரியானது தானே. நான் அனுப்பி ஃபெயிலியர் இல்லைங்கிறது வேறு விஷயம், எத்தனையோ சொல்லலாம். பார்த்திங்கன்னா கொரோனா காலகட்டத்தில் ஒருத்தர் வந்து கிரையத்துக்கு ஒரு வீடு வாங்கிறதுக்கு பணம் கொடுத்துட்டாரு, கிரையம் பார்ட்டி மலேசியாவிலேருந்து வரணும். அப்போ வந்து ஃப்ளைட் விடலை, அப்போ அது நின்று போச்சு. ஆனால் வித்த பார்ட்டி நீங்கள் குடி போக வந்துக்கோங்க, கிரகப்பிரவேசம் பண்ணிக்கோங்க, இந்த ஃப்ளைட்லாம் விட்டாக்கா நான் வந்து கிரயம் பண்ணி கொடுத்துட்றேன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களும் கிரகப்பிரவேசம் பண்ணிட்டாங்க, எல்லாம் செஞ்சிட்டாங்க. அப்புறம் மறந்தேட்டாங்க. அட இன்னும் நம்ம கிரயமே பண்ணலையேன்ட்டு அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணும்போது அவங்க பார்த்திங்கன்னாக்கா இன்னும் கொஞ்சம் பணம் கொடுத்தா தான் கிரயம் பண்ணுவேன்ட்டாங்க. நம்மக்கிட்ட ஜோசியம் பார்க்க வந்தாங்க. நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னோம். பிரார்த்தனை சீட்டு கட்டுங்கன்னோம். கட்டிட்டு வந்த அடுத்த நாளே அவங்களே ஃபோன் பண்ணி கிரயத்துக்கு ஏற்பாடு பண்ணிவிடுங்க, நாங்கள் வந்து கிரயம் பண்ணி கொடுத்துட்றோன்னு வந்து கிரயம் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்படி நம்ம சைடில் எனக்கெல்லாம் ஓகே தான் அப்படின்னா கூட அந்த பூசாரி அதை சொன்னார், எனக்கு அது சரியாகத்தான் படுது. அப்போ நம்பணுங்கிறது ஒன்று, சரியாக இருக்கணும். சரியாக இல்லாததுக்கு கடவுளை நம்ம கும்பிட்டு நம்மளுக்கு நடக்கலையே நடக்கலையேன்னு கடவுளை குறை சொல்லக்கூடாது இல்லையா? இது மகாபாரத இதில் வந்து கிருஷ்ணங்கிட்ட அவங்க அண்ணார் பலராமர் கூட அதுதான் சொல்கிறார், உன்னை கும்பிட்டா நீ செஞ்சு கொடுத்துருவ அப்படின்னு மனிதன் நினைக்கிறது தப்பு. தப்பு செய்கிறவனும் உன்னை கும்பிட்டா அவனுக்கு நீ நடத்தி கொடுப்பியா கிருஷ்ணா அப்படின்னு கேட்குறார். சரியானது தானே. அப்போ வேண்டுதல் வச்சுக்கிறது ஓகே, நம்பணும், முழுமையாக நம்பணும், நம்ம பக்கம் நியாயம் இருக்கணும். இது ஒரு பக்கம். அடுத்து வேறு விஷயத்துக்கு வரோம்.
எந்த வேண்டுதல் நீங்கள் வச்சுக்கிட்டாலும் நியாயமும் இருக்கணும், நம்பணுங்கிறத தாண்டி நீங்கள் வேண்டுதல் வச்சுக்கிட்டால் நிறைவேற்றணும். நிறைய பேர் இதில் வந்து கோட்டை விடுறாங்க. இப்போ உங்களுக்கு மறுபடியும் கடவுள் அருள் எப்படி கிடைக்கும்? உங்களுக்கு என்ன கேட்குறீங்களோ கடவுள் கொடுத்துட்றாரு, நடத்திக்கிறீங்க, இதுக்காக வேண்டுதல் வச்சுக்கிறீங்க. கடவுள் எதுவும் லஞ்சம் கேட்கறதில்ல. உங்களையே நீங்கள் பரிசோதித்து பாருங்கள். அப்போ வந்து உங்களுக்கு ஏதாச்சும் தேவை நடந்துட்டாக்கா நீங்கள் விட்டுருவீங்களா? உங்களுக்கு யாரோ ஒருத்தர் உதவி செய்கிறாங்க, உதவிக்கு அப்புறம் அவங்கள வந்து நீங்கள் உதாசீனப்படுத்தினா நல்லாவா இருக்குது? அப்போ கடவுளிடத்தே வேண்டுதல் வச்சுட்டா நீங்கள் நிறைவேற்றணும். இதுதான் வந்து தொடர் மறுபடியும் வெற்றிகளை பெறுவதற்கு வழி கிடைக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் நம்பி வேற வேண்டுதல் வச்சாலும் சரி, உங்கள் பக்கம் நியாயமே இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு சூழலில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா கடவுள் அருள் கிடைக்காது. அப்போ இதுலேயும் நீங்கள் பார்த்து நடந்துக்கணும். இதை தாண்டி மூன்றாம் பட்சம் ஒன்று சொல்லலாம். என்ன அப்படின்னா, இது வந்து எல்லாருமே இதுக்கு போகக்கூடாது. இதுக்கும் நிபந்தனைகள் இருக்குது. என்னென்னா, வேண்டுதல் வச்சுக்கிட்டது உண்மை, கடவுளை நம்பினாங்க, வச்சுக்கிட்டாங்க, நடந்துச்சு, நிறைவேற்றக்கூடியவங்க தான். ஆனால் ஏதோ ஒரு சூழல் அவங்கள நிறைவேற்ற முடியல. இதுக்கு வந்து இது மூன்றாம் பட்சம்தான். பார்த்திங்கன்னா எல்லாரும் இதை செஞ்சாக்கா ஓகே ஆகும்னு நினைக்கக்கூடாது. சூழலின் காரணமாக நடத்த முடியாத போயிடுச்சு, சூழலின் காரணமாக மறந்து போயிடுச்சு அப்படின்னா மறுபடியும் அதை செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னா இந்த விஷயத்தை சரி செய்து கொள்ள இதிலும் உங்கள் பக்கம் நியாயம் இருக்கணும். நான் வந்து வேண்டிக்கிட்டேன், ஆனால் செய்ய முடியாத போயிடுச்சுன்னு சும்மா போய் கும்பிட்டு வரதோ நம்ம சொல்கிறது செய்கிறதுலையோ பலன் கிடையாது. உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால் வேண்டுதல் வச்சுக்கிட்டேன், நிறைவேற்ற முடியலை, சூழல் அப்படி ஆயிடுச்சுன்னா சமயபுரம் தாயாரிடம் சென்று இப்படி வேண்டுதல் வச்சு என்னால் நிறைவேற்ற முடியல, இதற்குண்டான விஷயங்களை சரி செய்திடுங்க, வேறு எந்த கடவுளும் எனக்கு மேலே கோவிச்சிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாயாருக்கு ஏதேனும் ஒன்றை செய்துவிட்டு உங்கள் விருப்பத்துக்கு செய்யலாம். சின்னதோ பெருசோ எது வேணாலும் செய்யலாம். உண்டியில் பணம் போடலாம், அல்லது மாவிளக்கு ஏற்றலாம், அல்லது வேறு ஏதாச்சும் செய்யலாம். நீங்கள் செய்துட்டு அதை ரத்து பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னா உங்களுடைய கோரிக்கை, நீங்கள் நடந்துக்கிட்ட விதம் சரிதான், சூழல் தான் உங்களை அந்த வேண்டுதலை நிறைவேற்ற விடலை அப்படின்னா அந்த தாயார் சம்பந்தப்பட்ட கடவுளின் சம்பந்தத்தை மாற்றி கொடுத்துருவார். ஆனால் நியாயம் இல்லைன்னா முடியாது.
அடுத்து அடியேனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிவிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். அடுத்து செய்யுள் செப்பு பாத்திர செல்வம். இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் இட்டு கேந்திர தானத்தோன் இயல் செவ்வாயுடனே கூடி நாட்டு கேந்திர கோணத்தில் நன்னிட பாவரானோர் மீட்டும் கண்காணா ராசியின் மேல் செப்பு பாத்திரம் தோட்டமாய் வந்து சேரும் செழுங் கயற்கன்னியாலே. சொன்னது செய்யுள். இனி இதனுடைய பொருள். கயல் மீனை போன்ற விழிகளுடைய நங்கையே, ரெண்டு குடையவன் செவ்வாயுடன் இணைந்து கேந்திர திரிகோண ஸ்தானங்களில் அமர்ந்திருக்க இவர்களை பாவர்கள் பார்வையிட்டால் அந்த ஜாதகனுக்கு மிக அதிகமான செப்பு பாத்திரம் செல்வமாக வந்தமையும். சொன்னது பார்த்திங்கன்னா செய்யுளுடைய பொருள். பொது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம பலமுறை சொல்கிறதே தான். அந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி செய்யுள்கள் புனையப்பட்டிருக்கு. அந்த செய்யுளை புனைந்தவர்கள் இந்த காலத்தில் இருந்திருந்தால் இன்னைக்கு தகுந்த மாதிரி செஞ்சுருப்பாங்க. ஏன்னா காலம் மாறுது. 50 வருடத்துக்கு முன்பு பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சே கிராமத்தில் பார்த்திங்கன்னா எங்கள் அப்பாலாம் அவர் பிறந்த இடத்துக்கு எங்களை அடிக்கடி கூட்டிகிட்டு போவார். இடுப்பில் ஒரு குடம், பித்தாளை குடம் பெருசாக இருக்கும். பார்த்திங்கன்னா தலையில் சீமாடு கொல்லி வச்சுருப்பாங்க அப்படிம்பாங்க. அந்த சீலையவே ஒரு மாதிரி வச்சுக்கிட்டு அதில் ஒரு குடம் மயில் கணக்கில் எடுத்துக்கிட்டு வந்து வீட்டில் வச்சுருப்பாங்க. இன்றைக்கி தான் பார்த்திங்கன்னா சிட்டி இது மாறி போச்சு. வீட்டு வீட்டுக்கு போர்வெல். அந்த போர்வெல்லில் மோட்ரு போட்டால் தண்ணி மேலே டேங்க்கு போயிடுது. டேப் அமைச்சிக்கிறோம், அங்கங்கே தண்ணி பிடிக்கிறோம். இது இப்போ. அப்போ இந்த மாதிரி தண்ணியை தான் எடுத்துகிட்டு வந்து வச்சுருப்பாங்க. ஏன் அதில் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியை தான் குடித்தாங்க, நல்லா தான் இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாம் பிஸ்லரிக்கு வந்துட்டோம். இப்போ தான் நோயெல்லாம் ஊர்பட்டது தொடுது. நாங்கள் படித்த காலத்தில் பொதுவாக பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல தண்ணி வச்சுருப்பாங்க. பார்த்திங்கன்னா நடுநிலை பள்ளி 6வதுலேருந்து 12வது வரைக்கும் இருக்கும். 6ஆம் வகுப்பு மாணவனாக இருந்தாலும் சரி, 12ஆம் வகுப்பு மாணவனாக இருந்தாலும் சரி, அங்கே தான் போய் தண்ணி குடிக்கணும். அதில் பாசானம் இருக்கும்.
இன்னும் சொல்லப்போனால் நம்ப மாட்டீங்க, எட்டி பார்த்தா புழு கூட இருக்கும். இதில் மூக்கில் ஒழுதுகிட்டு டம்ளரில் ஒட்டி குடித்தவனும் இருப்பான். எல்லாம் குடித்தோம், உடம்புக்கு ஒன்றும் பண்ணலை, நல்லா இருந்தது. இன்றைக்கி அப்படி கிடையாது. எதை எதை சுத்தப்படுத்தணும்னு நினச்சி சுத்தப்படுத்துகிறோமோ, எதை எதை வந்து நல்லா தண்ணியாக தான் குடிக்கிறோமோ, அப்போ உடம்புக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. சுத்தப்படுத்தி கும்பிடும்போது குடிக்கும்போது உடம்புக்கு எல்லா பிரச்சனையும் வந்துடுது. சரி, இதை விட்டுடலாம், ஆரம்பிச்சதுக்கு வந்துடலாம். அப்படி வந்துச்சு. அதுக்கு முன்னாடி எங்கள் அப்பா சொல்லுவார், பித்தாளையவே அவர் பெருசாக பேசுவார், மண்ணில் தாண்டா எடுத்துகிட்டு வருவாங்க அப்படின்ட்டு. மண்பாண்டம் அதெல்லாம் மாறி போச்சு. மறுபடியும் என்னாச்சு, பிளாஸ்டிக் வந்துச்சு, வெயிட்லெஸ். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா அதுக்கெல்லாம் கூட போயிட்டு வாடகை வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தால் கூட மாடி வீடாக இருந்துட்டால் பரவாயில்ல, மாடி வீட்டு இருந்தால் கூட தண்ணி வசதி இருக்கிறவங்களா இருந்தால் பரவாயில்ல அப்படின்ட்டு வந்துட்டாங்க. அப்போ அது இப்போ எதுக்கு இதை சொல்ல வந்தோம்னா, இன்றைக்கி காலகட்டத்தில் அந்த சித்தர்கள் இருந்திருந்தால் இதுக்கும் ஒரு செயலை எழுதியிருப்பாங்க. அன்னைக்கோட அவங்க முடிச்சுக்கிட்டாங்க. சரி, அதை விட்டுட்டு இன்றைக்கும் கூட செம்பு பாத்திரத்தில் நாம் தண்ணீரை வைத்து அதிலிருந்து எடுத்து குடிக்கிறது உடல் நலத்துக்கு நல்லது. ஆனால் செய்வோமா அப்படின்னா செய்ய மாட்டோம். ஏன்னா அப்படி மாறி போச்சு. ஆக இதுக்கு முன் ஜென்மமோ அதுவோ இதுவோ பார்க்க தேவையில்லை. இன்றைக்கும் செம்பு பாத்திரத்தில் நாம் பார்த்திங்கன்னா தண்ணீர் எடுத்து குடிப்பது, அதில் ஊற்றி வச்சு குடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கடுத்தது பித்தாளை பாத்திரத்தை கூட பயன்படுத்தலாம். ஆனால் செய்வோமானா செய்ய மாட்டோம். ஏன்னா இதெல்லாம் விளக்கணும். இது கொஞ்சம் அழுத்தி கடினப்பட்டு விளக்கினா தான் அது நல்லாயிருக்கும். இல்லைன்னா அது ஒரு மாதிரியாக இருக்கிறது ஒரு மாதிரியாக போயிடும். இந்த பிளாஸ்டிக் குடம், பிளாஸ்டிக் டப்பா அப்படின்னா அப்படி இல்லை, சோப்பு தண்ணி ஊற்றி கழுவுனா அது பளிச்சுன்னு வந்துடுது, தீர்ந்து போயிடுது. ஆனால் இது உடல் நலத்துக்கு தீங்கானது. செம்பு அப்படிங்கிறது மிக உடல் நலத்தை நல்லாக வைத்திருக்க உதவும். அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே, ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிவிட்டு வந்துருங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.